ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இடத்துல இப்போ வந்து மழை பெய்துட்டே இருக்குது. ஏற்கனவே பெங்கல் புயல் முடிந்து அந்த பாதிப்பு வந்து இன்னும் தீரையில். அதுக்கிடையில் வந்து இன்னும் வந்து மழை வந்து பெய்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பெய்துட்டே இருக்குது. தென்காசி, தூத்துக்குடி, சென்னை இப்படி நிறைய மாவட்டங்களில் வந்து மழை பெய்துட்டே இருக்குது. அங்கே உள்ள மக்கள் எல்லாம் வந்து சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து யூடியூப்பில் வந்து நான் வந்து கடந்து வந்த பாதையை பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட்டி பேபிஸ் வச்சுட்டு வீடியோ எடுக்க முடியாது, இப்படி தான் பண்ணுவாங்க. அதனால வந்து நான் வந்து அப்படியே சமையல் வீடியோ எல்லாம் வந்து அப்படியே வந்து வீடியோ மட்டும் எடுத்து அப்படியே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து என்னை வீடியோ எடுக்கவே விட மாட்டாங்க. முன்னாடியெல்லாம் ஒழுங்காக போட்டிருப்பேன். இப்போ வந்து இவங்களால வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, அதனால் அப்படி தான் பண்ணேன். இங்கே பாருங்கள், ரெண்டு பேரை வந்து ரெண்டு சைடு நின்றுச்சிருக்காங்க. நான் வந்து இப்போ வந்து யூடியூப்பில் வந்து நான் வந்து கடந்து வந்த பாதையை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து யூடியூப்பில் வந்து 2022 டிசம்பர் 26 நான் வந்து யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் வந்து எனக்கு வந்து இந்த 2023 பிப்ரவரியில் 500 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த டிசம்பரில் 2022, 2023 டிசம்பரில் வந்து 1000 சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிவிட்டு, ரீச் பண்ணி வந்து எனக்கு வந்து ஒரு 1600 வாட்ச் ஹவரை வந்து 1 இயரில் வந்து கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த சப்ஸ்கிரைபர் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணேன்னா வந்து வாழ்க்கை தத்துவம் நிறைய வந்து என்னோட சேனலில் போட்டிருந்தேன். அது மூலமாக தான் வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அப்புறம் வந்து போன 2023 நவம்பர் மாதம் வந்து மழை வந்தது. அதை வச்சு கொஞ்சம் வீடியோஸ் போட்டேன். அதிலே வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அப்படி வந்தது எனக்கு 1200 வாட்ச் அவர் வந்து ரீச் ஆச்சு. அப்படி வந்து ரீச் ஆன அந்த வாட்ச் அவர் வந்து 1 இயர் முடிஞ்சதை வந்து அப்படியே வந்து குறைஞ்சிட்டே குறைய குறைய குறைஞ்சி குறைஞ்சி போயிட்டே இருந்து, அப்புறமும் நானும் வந்து வீடியோஸ் போட்டுட்டே தான் இருந்தேன். இருந்தாலும் குறைஞ்ச பிறகு ஒரு மார்ச் வரை வந்து நான் வந்து போட்டிருப்பேன், கொஞ்சம் வீடியோ போட்டிருப்பேன். அது வரை ஒரு 6 மந்தாக வந்து நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போட்டிருப்பேனே காணுமே தவிர இடையில வந்து வேறு வீடியோஸ் எதுவும் வந்து நான் போட்டிருக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போயிட்டு கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லை, அதனால வந்து அப்படி போடையில. ஆனால் வந்து எப்படியே வந்து என்னால் வந்து இந்த 1000 சப்ஸ்கிரைபரும் மானிடைசேஷன் கண்டிப்பாக வந்து ரீச் பண்ணணும்னு எனக்கு வந்து ஒரு எய்ம் இருந்தது. அதுக்காக வந்து நான் இப்போ போராடிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கஷ்டப்பட்டு எஃபெக்ட் போட்டு நல்ல நான் வந்து இப்போ வந்து வீடியோ போடுறேன். என்னுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்துட்டே தான் இருக்காங்க. வீடியோஸுக்கு இப்போ வந்து வாட்ச் அவர் போயிட்டே தான் இருக்குது. நான் கண்டிப்பாக வந்து அந்த 4000 வாட்ச் அவரை வந்து அச்சீவ் பண்ணி என்னுடைய சேனலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மானிடைசேஷன் வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதை எதுக்கு சொல்லியேன்னா, இதே போல் தான் வந்து நிறைய சின்ன சின்ன சேனல், என்னை போல் சின்ன சேனல் நிறைய ஓப்பன் பண்ணி ஸ்டார்டிங்கில் இப்படி வந்து வியூஸ் குறைக்க ஒரு வருஷம் ஆகுது, நம்ம வியூஸ் குறைஞ்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருமே வந்து வீடியோஸ் போடாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக வந்து வீடியோஸ் போடுங்க. நீங்கள் எவ்வளோ எஃபெக்ட் போடுவீங்களோ அதுக்கு தக்கன வந்து உங்கள் சேனல் வந்து க்ரோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நானும் அப்படி தான். நான் வந்து என்ன மானிடைசேஷன் ஆகல. இப்போ என்னோட சேனலில் வந்து 1600 இந்த வாட்ச் அவர் கம்மியாகி இப்போ கொஞ்சம் தான் வாட்ச் அவர் இருக்குது. இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு இது கான்ஃபிடன்ஸ் இருக்குது. என்னோட சேனல் வந்து கண்டிப்பாக வந்து 4000 வாட்ச் அவர் வந்து ரீச் ஆகி என்னோட சேனல் வந்து கண்டிப்பாக மானிடைசேஷன் ஆகும்னு அதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்களும் சின்ன சின்ன சேனல்ஸ் எல்லாம் வந்து எதுக்குமே ஏதாவது ஒரு சின்ன இது இருந்தாலும் வந்து தளராமல் வந்து நீங்கள் எஃபெக்ட் போட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வேறு எதுக்கு நான் வந்து இந்த வீடியோ போட்டேன்னா வந்து என்னுடைய சேனலில் வந்து நான் வந்து அந்த 6 மந்த் வீடியோஸ் போடாமல் இருந்த பிறகு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர் அவங்க வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாருமே என்னோட சேனலை விட்டு போகலைங்க. வீடியோஸ் போடல, நம்ம வந்து இந்த சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அப்படி பண்ணல. என்னோட சேனலுக்கு வந்து சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க. நிறைய சேனல், நிறைய சின்ன சின்ன யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் கூட என்னுடைய சேனலுக்கு வந்து நல்லா சப்போர்ட்டிங்காக தான் இருக்காங்க. அப்புறம் வந்து அந்த சிரிடெக் சேனல் உள்ள அந்த அக்கா வந்து எந்த டவுட்டு கேட்டாலும் சொல்லி தருவாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னோட தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். இப்படி வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் வந்து யூடியூப்பில் வந்து கடந்து வந்த பாதை இப்படி நிறைய எப்பவும். ஆனால் வந்து நான் என்னோட அச்சீவ் வந்து என்னை வந்து அடையலை. ஆனால் அதுக்காக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ வந்து நான் என்ன சொல்லுவேன்னா வந்து என்னோட சப்ஸ்கிரைபருக்கு இந்த நேரத்தில் thanks தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாள் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, மேலும் வந்து எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், எப்போவுமே எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்குன்னு சொல்லியேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறம் வந்து இன்னும் வந்து கார்த்திகை தீபம், அனைவருக்கும் வந்து இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்களை இன்னும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து போன வருஷம் வரை ஓன் வீட்டில் இருந்தோம். கடவுள் வந்து எப்போவுமே ஒரே மாதிரி நினைக்க மாட்டார். இந்த வருஷம் சுச்சுவேஷனால் வந்து இப்போ வந்து நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ஆனால் வந்து லேண்டு வாங்கி போட்டிருக்கோம். அடுத்த வருஷம் வந்து நாங்கள் வந்து அதில் வந்து சொந்த வீடு கட்டிச்சோன்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து நாங்கள் கார்த்திகை தீபம் வந்து வீட்டில் வச்சு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோஸ் போட ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என்னால் வந்து அந்த வீடியோஸ் போட முடியாது. போன வருஷம் என்ன சேனலில் போட்டிருப்பேன், அம்மா வீட்டில் நின்று வீடியோஸ் போட்டிருப்பேன். அதுக்கு முந்தின வருஷம் எனக்கு கேர்ள் பேபி வச்சு போட்டிருப்பேன், அதுக்கு ஹஸ்பண்டோட வீட்டில். இந்த வருஷம் வந்து வாடகை வீட்டில் இருக்கனால வந்து நாங்கள் வீடியோஸ் போடலை ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகை தீபம் மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.